நவமூல பஸ்பத்துக்கு உதவும் கல்மதம் இளநீர் தண்ணியில் கொதிக்க வைத்து தூய்மை செய்யும் அற்புதமான காட்சி. இது நவமூலங்களை சரி செய்யக்கூடிய அற்புதமான மூலிகையாக நமக்கு விளங்குகிறது இந்த கல்மதம். இந்த 9 மூலங்கள் நவமூலம் என்கின்ற ஆசன வாயில் வரக்கூடிய உள்மூலம், வெளிமூலம், இரத்த மூலம், பவுத்திரம், குடல் மூலம், ஆசனவாய் எரிச்சல், இப்படியாக 9 வகையான மூலங்களை சரி செய்வதற்கு இந்த கல்மதம் என்கின்ற அற்புத மூலிகை நமக்கு உதவுகிறது. இது கல் இடுக்குகளில் கிடைக்கும் அற்புதமான மூலிகை. அது இல்லாமல் இதுக்கு முன்ன வந்து நம்ம பாலில் புடம் போட்டோம். இப்போ இளநீர் தண்ணி அது இருக்கு பாருங்க. இளநீர் தண்ணியில் கொதிக்க வச்சு தூய்மை பண்ணிக்கின்னு அடுத்த முறை வந்து நல்லெண்ணெயில் தூய்மை ஒவ்வொரு சுத்தியாக ஒரு 6 சுத்தி செய்து கொண்டால் இந்த மூலத்தை ரொம்ப எளிதாக நல்லாக்கிடலாம். அப்படி ஒரு சப்ஜெக்டு தான் இந்த நவமூல பஸ்பத்துக்கு முக்கியமாக உதவக்கூடிய கல்மதம் என்கின்ற அற்புத மூலிகை. ஆசன எரிச்சல், மோஷன் போனாக்கா ரத்தம் வர்றது, உள்ள மூளை வந்து வீங்கிட்டு மோஷன் வர முடியாதது தடுக்கும், அப்படி ஒரு குடல் அடைப்பு, இதெல்லாம் நல்லாக்கக்கூடிய அற்புதமான மூலிகை தான் இந்த கல்மதம் என்கின்ற கல்மத மூலிகை. நவமூல பஸ்பத்துக்கு ஒரு முக்கியமான பொருளாக விளங்குகிறது. தனியாக கூட இந்த கல்மத பஸ்பத்தை கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இது வந்து நவமூலத்துக்கு சேர்க்குறப்போ இன்னும் வீரியமாக வேலை செய்து இந்த 9 விதமான மூலங்களை சரி செய்வதற்கு நமக்கு அற்புதமாக விளங்குகிறது. நம்ம சுற்றியே தான் பார்த்துன்னு இருக்கோம். நம்ம இதனுடைய பஸ்பத்தை பார்க்கலாம். அடுத்த டைமு நவமூல பஸ்பத்தை தனியாக பார்க்கலாம். ஒவ்வொரு வீடியோவாக நம்ம பதிவிட்டு மக்களை போய் சென்றடையும் விதமாக நம்ம பார்க்கலாம். நவமூல பஸ்பம் எங்ககிட்ட எப்போனாலும் இந்த எந்த விதமான மூல நோய் இருந்தாலும் கேட்டிங்கனாக்கா கிடைக்கும். ஒரு செட்டு அப்படியே நவமூல பஸ்பத்துக்கு ஒரு மாதத்துக்கு கொடுக்குறோம். வாங்கி இந்த மூல நோயிலிருந்து விடுதலை பெறலாம். ஆப்ரேஷன் பண்ணால் கூட திருப்பி நம்ம வருதுன்றாங்க. இதில் வந்ததில்லை. ஒரு டைம் பயன்படுத்திட்டாக்கா திருப்பி நம்ம வர்றதில்லை. நம்ம பாதுகாப்பாக கார வகைகளையும் பச்சை மிளகாய்களையும் தவிர்த்து நம்ம வச்சுக்கினாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்கும் உடம்பு. அடுத்த ஒரு அற்புதமான பதிவுடன் சந்திக்க உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர், இறையுணர்ந்த மனிதர், இறைஞானி பிரம்மஸ்ரீ தவத்திரு சிவயோகி சிவபாலாஜி சித்தர். உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய அற்புதமான பதிவு. சிவாய நம, சிவாய நம.